Hi friends, hello, welcome back to my channel. என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலே chicken fried rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து கேபேஜ் வந்து கட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். ஸோ சிக்கனை வந்து ஆல்ரெடி ஊற வச்சு பொரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போ நம்ம வந்து தாளிக்க போகிறது. ஸோ வந்து வீட்டில் ஹெல்த்தியாக பசங்களுக்கு வந்து சூப்பர் சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சு தர்றது chicken fried rice recipe எப்படின்ட்டு பார்க்கலாமா? இப்போ நான் வந்து சாப்பாடு ரைஸை வந்து நல்லா வேக வச்சு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி நான் ஆற வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் வந்து சிம்பிள். நீங்கள் கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா மற்றபடி கேரட் அந்த மாதிரி நீங்கள் காய் போடலாம். நான் வந்து வெறும் முட்டைகோஸ் மட்டும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முட்டை எடுத்துக்கிட்டேன், ஒரு மூணு முட்டை போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரைஸ்க்கு. இப்போ நம்ம வீட்டில் chicken fried rice வந்து ரொம்ப ஹெல்த்தியாக, சிம்பிளாக, ஈஸியாக, குவிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா சின்ன சின்னதாக பொரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட இன்னும் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாப்பாடை வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சோயா சாஸு எதுவுமே நம்ம அஜினமோட்டோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான நம்ம எப்படி வீட்டில் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்வோமோ அதே மாதிரி இதுக்கும் அதே மெத்தடில் தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியான கூட. இப்போ இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீட்டில் இருக்கிற ரைஸே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சோயா சாஸை தவிர்த்து மற்றபடி நீங்கள் மசாலாஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப நல்லது. அவாய்ட் பண்ணலாம் அஜினோமோட்டோ. அதே மாதிரி அது வந்து வயிறு கெடுதல் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம அஜினோமோட்டோ சேர்க்க வேணாம் வீட்டில் செய்கிறதுனால. இப்போ நம்ம வந்து சிம்பிளான எண்ணெயை தாளிச்சிட்டு எண்ணெயை ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, கேபேஜு, முட்டையெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தது இந்த சிக்கனை போட்டு பொரித்து மசாலா சில்லி பவுட்ரு போட்டுட்டு சிக்கன் மசாலா, உப்பு, பெப்பர் போட்டு நல்லா சாப்பாடோட ரைஸோட நல்லா கலந்து கொடுத்து வந்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான chicken fried rice வந்து வீட்டிலே ஹெல்த்தியாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நோ ப்ரிசர்வ் எதுவுமே நான் ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான ரெசிபி தான். வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், சிக்கன் மசாலா, தென் பெப்பர், உப்பு, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஸோ டேஸ்ட்டு வந்திங்கன்னா நல்லா செம் செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கேப்சிகம், கேரட்டு மற்ற இது போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான chicken fried rice வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ரெசிபி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.